ஓம் நம சிவாய. குட்டி இந்த சின்ன வயசுலயே இவ்வளோ கஷ்டமான தவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த தவத்தோட பலனா குட்டிக்கு அதீத சக்தி கிடைக்கணும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்த முட்டையை திருடிக்கிட்டு போய் குருஜி கிட்ட கொடுப்போம். ஆத்தி, என்னடா இந்த காடு இப்படி இருக்கு?
எம்மா, பார்க்கவே பயமா இருக்குமா.
ஆமாண்டா, இந்த நாகமணிக்காக இந்த குருஜி பேச்சை கேட்டு எங்கெல்லாம் சுத்த வேண்டியதா இருக்கு. காடு மலைன்னு அங்கேயும் இங்கேயும் சுத்தி கடைசியில நாகமணி இப்ப இல்லாம போயிடுச்சு. இப்ப நாக அம்சம் உள்ள குழந்தை வேணும், அது வேணும்னு திரும்பியும் சுத்த வேண்டியதா இருக்கு.
எம்மா, இந்த காடே இப்படி இருக்கு. இந்த காட்டுல எப்படிம்மா குழந்தைலாம் நமக்கு கிடைக்கும்?
யாருக்குடா தெரியும்? குருஜி சொன்னாரு, நீங்க வந்தோம். இந்த காடே ரண கொடூரமா இருக்கு. இங்க எங்க இருந்துடா குழந்தை வேற நமக்கு கிடைக்கும்?
சரி போமா, இங்க நிக்கவே பயமா இருக்கு.
ஏண்டா, அங்க தூரத்துல ஏதோ ஒரு கோயில் மாதிரி ஏதோ தெரியுது தானே?
ஆமாமா.
சரி வாடா, அங்க போய் பாப்போம். அம்மா நாகத்தம்மா தாயே, இந்த மாதிரி நேரத்துல புருஷனும் இல்லாம சொந்தக்காரங்களும் இல்லாம என்னை இப்படி தனியா தவிக்க விட்டுட்டியேம்மா. ஆ அம்மா நாகத்தம்மா தாயே. ஆ ஆ ஆ தாயே, என்னை காப்பாத்துமா. ஆ என் குழந்தை தாயே, என் குழந்தை. அடே, குருஜி சொன்ன குழந்தை தான் போல இருக்குடா. ஆ அம்மா. ஐயோ, யாருமா நீ இந்த நிலைமையில இந்த காட்டுல இருக்க? ஆ, என் குழந்தை, என் குழந்தை. எனக்கு பிரசவம் நல்லா பார்க்க தெரியுமா? நான் பிரசவம் பார்க்கறேன். டேய் துரை, நீ அப்படியே போய் தள்ளி நில்லு.
சரிம்மா.
இந்த பொண்ணுக்கு பிறக்க போற குழந்தை தான் குருஜி சொன்ன அந்த நாக அம்சம் உள்ள குழந்தையோ? அப்படிதான் இருக்கும். இந்த பொண்ணை கொன்னுட்டு குழந்தைய நம்ம எடுத்துக்கிட்டு போயிடணும். ஆ என் குழந்தை தாயே, தாயே, என் குழந்தைய எப்படியாவது காப்பாத்து. கொஞ்சம் வழியை பொறுத்துக்கம்மா. குருஜி சொன்ன குழந்தை இப்ப என் கையில.
மா.
டேய், இதான்டா குருஜி சொன்ன அந்த நாக அம்சம் உள்ள குழந்தை. இந்த குழந்தைய வச்சுதான்டா நாகமணிய சிலைக்குள்ள இருந்து வெளியே எடுக்க முடியும்.
மா, அதெல்லாம் சரிம்மா. அந்த பொம்பளை குழந்தைய தேடி வந்தா என்ன பண்ணுவ?
அதுக்கு முதல்ல அவ உயிரோட இருக்கணும்டா. ஓம் நம சிவாய.
அம்மா நாகவல்லி, அம்மா நாகவல்லி, நாகவல்லி, உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா?
பூமாரி.
சிவபெருமானே.
பூமாரி, உன்னோட தவக்காலம் முடிஞ்சிடுச்சு. நாகவல்லி மறுஜென்மம் எடுத்துட்டா.
ஆனா சிவபெருமானே, நாகவல்லி இப்ப குழந்தையா இருக்கா. அவளுக்கு போன ஜென்மத்தோட ஞாபகம் எதுவுமே இல்ல. பூமாரி, நாகவல்லி, நாகவல்லி, நீ திரும்ப வந்துட்டியா? நீ எதுக்கும் கவலைப்படாத பூமாரி, நான் தான் திரும்ப வந்துட்டேன்ல. நாகவல்லி. அழாத பூமாரி, இனி நம்ம அழற காலம் இல்ல. அந்த மூலி அலங்காரிய பழி வாங்குற காலம். மூலி அலங்காரிய பழி வாங்கி நாகமணியை திரும்பி நம்ம நாகலோகத்துக்கு கொண்டு போகணும். சிவபெருமானே, இந்த பயணத்துல நீங்க தான் எங்களுக்கு துணையா இருக்கணும். ஹரஹர மகாதேவா. வா பூமாரி, நாகமணியை தேடி கிளம்புவோம். அடியே சாந்தி. என்ன அத்தை? ஏண்டி அங்கே இருந்து தான் கேப்பியா? இங்க வாடி. ஐயோ அத்தை, சமையலுக்கு காய்கறி கட் பண்ணிட்டு இருந்தேன். அடியே, இன்னைக்கு மதியானம் நல்லா சிக்கன் பிரியாணி செஞ்சு சிக்கன் 65லாம் பொரிச்சு ஆனியன் ரைத்தா, கத்திரிக்காய் கொஸ்து, பிரெட் அல்வாலாம் செஞ்சு வைடி. ஏத்தே, என்னாத்தே ஹோட்டல் கீட்டல் திறக்க போறீங்களா என்ன? அடியே, ஹோட்டலும் திறக்கல ஒன்றும் திறக்கல. கார்த்திக்கு இன்னைக்கு பர்த்டே இல்ல? எத்த குழந்தை நாளைக்கு இன்னைக்கு பிறந்த நாளா? ஆமாண்டி, கார்த்திக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வீட்டுல கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடணும். போ, மதியத்துக்கு பிரியாணி செய். நைட்டுக்கு எதுவும் சமைக்க வேணாண்டி. நைட்டுக்கு குடும்பத்தோட கடைக்கு போய் திம்போம். ஆ சரிங்க அத்தை. பர்த்டேக்கு அவுட்டிங் கூட்டின்னு போறேன்னு சொல்லிட்டு இந்த காட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான்.
கீழே பார்த்து வா கீது.
ஆ சரி கார்த்திக். கார்த்திக், இந்த ஊர்ல எவ்வளவோ நல்ல நல்ல இடம்லாம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு பர்த்டே ஆதும் இந்த காட்டுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
கீது, இது சாதாரண காடு இல்ல. இந்த காட்டுல ஒரு அற்புதமான கோவில் இருக்கு. என் எல்லா பர்த்டேக்கும் அந்த கோவிலுக்கு வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு போவேன்.
ஓ அப்படியா கார்த்தி?
ஆமா கீது.
இந்த மாதிரி காடெல்லாம் என் வாழ்க்கையில எத்தனை தடவை பார்த்திருப்பேன். இதெல்லாம் எனக்கு ஜுஜுப்பி.
இதான் கீது அந்த கோவில்.
ஆ பரவாயில்ல கார்த்தி, நல்லா தான் இருக்கு.
சரி வா கீது, உள்ள போவோம்.
ஆ
கீது பார்த்து கவனமா நடக்க மாட்டியா?
ஆ கார்த்திக், காலை சுளுக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். வலி தாங்க முடியல கார்த்தி.
சரி விடு கீது, பாத்துக்கலாம். சரி வா கீது, நான் உன்னை கார்ல விட்டுட்டு வரேன். நீ கார்லவே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இரு கீது, நான் மட்டும் வந்து சாமி கும்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி கார்த்திக். தம்பி எப்படிப்பா இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ எனக்கு என்னப்பா குறை, நீ நல்லா இருந்தா சரிதான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா.
அம்மா, எனக்கு பிறந்த நாள்னு உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
<laughs> அதான் ஒரு வருஷம் தவறாம எல்லா பிறந்த நாளுக்கும் இங்க வரையே.
ஆமாம்மா, அதெல்லாம் சரி. நீங்க இந்த காட்டுல என்னம்மா பண்றீங்க?
ஆ நானும் உன்ன மாதிரி தான்ப்பா. வருஷத்துல இந்த ஒரு நாள் மட்டும் முக்கியமான வேலைக்காக இந்த காட்டுக்கு வருவேன்.
சரிங்கம்மா, நான் உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ போப்பா. நான் இங்க வர்றதே உனக்காக தானே கார்த்திக்.
பூமாரி, இங்க பாருடி, ஏதோ கோவில் மாதிரி இருக்கு. அடியே, இங்கெல்லாம் நம்ம போக வேணாண்டி. இது ஒன்றும் நம்ம நாகலோகம் இல்லை, இது மனுஷங்கெல்லாம் வாழற இடம். ஆனா இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு பூமாரி. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கார்த்திகேயனோட ஞாபகம் தான் பூமாரி வருது. நாகவல்லி, கார்த்திகேயனுக்கு இப்போ என்ன ஆகியிருக்கும் பூமாரி? நான் மறுஜென்மம் எடுத்துட்டேன். கார்த்திகேயன் இப்போ எங்க இருக்காரு? இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல பூமாரி. நாகவல்லி, இப்போ எப்படியாவது நம்ம நாகமணியை கண்டுபிடிக்கணும் பூமாரி. நாகமணியை கண்டுபிடிச்சாதான் நாகலோகத்தோட தோஷத்தை போக்க முடியும், அந்த மூலி அலங்காரியை பழி வாங்க முடியும். அப்போ என்னோட கார்த்திகேயன்? நாகவல்லி, நீ நினைக்கிறது கண்டிப்பா நடக்குமா? யார் நீ? பயப்படாத. நீ எதுக்காக இங்க வந்திருக்கியோ அது கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு உனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் எனக்கு தெரியும். உன் புருஷனை நினைச்சு தானே கவலைப்படுற. கூடிய சீக்கிரமே அவனை நீ பாப்ப. நீ யாரு? உனக்கு எப்படி எல்லாம் தெரியும்? எதுக்கு சிரிக்கிற? நீ யாருன்னு சொல்லு. பூமாரி, ஒருவேளை இவ மூலி அலங்காரியோட ஆளா இருப்பாளோ? யாரா இருந்தா என்னடி, நம்ம கிட்ட யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சிவபெருமானே நமக்கு துணையா இருக்காரு. நீ பூமாரி, என்னடி அந்த பொம்பளை ஆளை காணோம்? எனக்கு தெரிஞ்சு இவ சூனியக்காரியா இருப்பான்னு நினைக்கிறேன். ஆனா அவ சொன்னதெல்லாம் நமக்கு நல்லது நடக்கும்ல சொன்னா. அப்படிலாம் சொல்லி தாண்டி நம்ம மனசை மயக்குவாங்க. சரி வாடி போவோம். பூமாரி, அங்க பாருடி, தூரத்துல யாரோ நடந்து வராங்க. யாரா வேணா இருக்கட்டும்டி, வாடி போவோம். கார்த்திகேயன் ஏங்க?
ஆ, என்ன உங்களுக்கு தெரியுமா? என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏங்க, என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லையே, உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே.
ஏங்க நம்ம அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ வேற யாரோ நினைச்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. வாடி நம்ம போவோம். பூமாரி இருடி. நாகவல்லி வாடி, எதா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்குவோம். பூமாரி
நில்லுங்க.
நாகவல்லி வாடி. குழந்தனாரே, கேக்க சீக்கிரம் வெட்டுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to Karthik.
Happy birthday to Karthik. மா, நான் கீதுவை லவ் பண்றேம்மா. நான் கீதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேம்மா.